இந்திய அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அவருடைய பங்களிப்பும் அவருடைய புகழையும் நாடாளுமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களாம் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று அம்பேத்கருடைய பெயரை நாடாளுமன்றமே முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத, இதை கேட்டு சகித்துக் கொள்ள முடியாத, அம்பேத்கரை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளாத பாஜக பாசிசத்துடைய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்ற பெயரை சொல்வதெல்லாம் பேஷன் ஆகிவிட்டது. நீங்கள் அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொன்னால் நீங்கள் சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்று சொன்ன அந்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுடைய அந்த அந்த பேச்சு என்பது நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் டாக்டர் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாடும் நாடு விடுதலைக்கும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாமனிதர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்தியா நாடு உருவாகும் போது, ஆங்கிலேயர்கள் இந்திய நாட்டை விட்டு வெளியேறும் போது இந்திய நாட்டுக்கென ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்க வேண்டும், இந்திய மக்கள் எப்படி வாழ வேண்டும், இந்திய மக்கள் ஒரு குடி அடிப்படை ஒரு மனிதனுக்கு என்ன உரிமை உள்ளது என்ற பல்வேறு உரிமைகளை வகுத்து கொடுத்த தலைமை தாங்கிய டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இல்லை என்று சொன்னால் இன்று செங்குன்றத்திலே நாம் இது போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு கட்சியை தொடங்கி இப்பேற்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடியாமல் இன்னும் ஆங்கிலேயர்கள் கையிலே ஆங்கிலேயர் காலிலே அடிமையாகத்தான் நாம் இருந்து கொண்டிருப்போம். பாசிச பாஜகவுடைய இந்த பேச்சு என்பது இந்தியா முழுவதும் நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை எதிர்க்கட்சிகள் இன்னைக்கு நாடாளுமன்றத்திலே போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். கர்நாடக சட்டமன்றத்திலே கர்நாடகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய இருக்கையிலே அம்பேத்கருடைய படத்தை வைத்து இதுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னைக்கு சென்னையில நூற்றுக்கணக்கான இடங்களிலே சைதாப்பேட்டையில ரயில் மறியல், எக்மோரில ரயில் மறியல் என்று சொல்லி ரயில் மறியல் என்று பல்வேறு கடுமையான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அமித்ஷா அவர்கள் எங்களுடைய கோரிக்கை, இந்த ஆர்ப்பாட்டம் கோரிக்கை என்று சொன்னால், அமித்ஷா அவர்களே, நீங்கள் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியதற்கு நீங்கள் இந்திய மக்களிடத்திலே பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்களே, அண்ணல் அம்பேத்கர் பற்றி தவறாக பேசியதற்கு நீங்கள் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துத்தான் இன்னைக்கு மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பிஜேபி பாஜக பொறுத்தவரை, ஆர் எஸ் எஸ் பொறுத்தவரை அவர்களுக்கும் இந்திய சுதந்திரத்துக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. இந்திய விடுதலை போராட்டத்திலே ஒரு ஆர் எஸ் எஸ் கூட, ஒரு பிஜேபி கூட இந்திய விடுதலை போராட்டத்திலே பங்கெடுக்கவில்லை. இவர்களுக்கு அம்பேத்கரை பிடிக்காது, இவர்களுக்கு மகாத்மா காந்தியை பிடிக்காது, இவர்களுக்கு காயிதே மில்லத்தை பிடிக்காது, இவர்களுக்கு கிறிஸ்துவ மக்களை பிடிக்காது. இவர்கள் பிடித்ததெல்லாம் நாட்டில் வாழக்கூடிய உயர்ஜாதி வகுப்பினர்களை மட்டும்தான் இவர்களுக்கு பிடிக்கும். டாக்டர் மகாத்மா காந்தி இந்திய விடுதலை போராட்டத்திலே தலைமை தாங்கி விடுதலை பெற்றுக் கொடுத்தார். மகாத்மா காந்தி அவர்களை படுகொலை செய்தது ஆர் எஸ் எஸ் சேர்ந்த, பிஜேபியை சேர்ந்த நாதுராம் கோட்சே தான் மகாத்மா காந்தியை படுகொலை செய்தார். எந்த நாதுராம் கோட்சே மகாத்மா காந்தியை படுகொலை செய்தாரோ அவருடைய வம்சாவளி வந்த அமித்ஷா தான் இன்னைக்கு டாக்டர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் இந்த நாட்டுக்கும் நாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்காத பிஜேபி ஆர் எஸ் எஸ் தான் தங்களை தேசபக்தியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக நீதிக்கும் அவர்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. ஆனால் சமூக நீதி காவலராக பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் நாங்கள் என்ன கேட்கணும்னு சொன்னால், பிஜேபி எந்த இந்தியாவில் ஆட்சி செய்திருக்கிறதோ இந்தியாவில் வாழுகின்ற மக்களை பிளவுபடுத்தி இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்கள், தலித்து மக்கள், ஏழை எளிய மக்கள், பழங்குடியின மக்களுக்கெல்லாம் எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன கேட்கிறோம்? மணிப்பூரிலே ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவ மக்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை நாட்டினுடைய பாரத பிரதமர் மணிப்பூருக்கு செல்லவில்லை. மணிப்பூர் இந்தியாவில் இருக்கிறதா இல்லையா? இதுக்கு செல்லாத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய வெளிநாடு முழுவதும் சென்று இன்னைக்கு இந்திய உறவை வெளிப்படுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய கோரிக்கை என்பது, மனிதநேய மக்கள் கட்சி கோரிக்கை என்பது, நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை மிகுந்த நேசித்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரை நாங்கள் எங்களுடைய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். விடுதலை போராட்டத்திலே மகாத்மா காந்தி அவர்களை தலைவராக ஏற்றிருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்பது, அமித்ஷா அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அமித்ஷா அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொன்னால் உங்களுக்கு எரிகிறது என்று சொன்னால், உங்களுக்கு வயிற்றெரிச்சல் என்று சொன்னால், உங்களால் தாங்க முடியாது என்று சொன்னால், நாங்கள் மீண்டும் மீண்டும் அதே தான் சொல்லுவோம். Doctor Ambedkar, doctor Ambedkar, doctor Ambedkar என்று தான் சொல்லுவோம். உங்களுக்கு பிடிக்காது என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் எங்கே இருந்து நீங்கள் இந்தியாவுக்கு வந்தீர்களோ அதே வழியாக உங்களுடைய ஊருக்கு நீங்கள் சென்று விடுங்கள். இந்தியாவை நாங்கள் பார்த்துக் கொள்வோம், எங்களுக்கு இந்தியாவை பார்த்துக் கொள்வோம். ஆகையால் எங்களுடைய கோரிக்கை என்பது, அண்ணல் அம்பேத்கர் பற்றி தவறாக பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்திய மக்களிடத்திலே உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறாக பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக பதவி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டம் இதில் முதல் கட்ட போராட்டம். அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார், பதவி விலக என்று சொன்னார். எங்களுடைய போராட்டம் இன்னும் கடுமையாக நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் எங்களுடைய போராட்டம் இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பது நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை, அவர் மதித்த அமித்ஷாவே,
அவர் மதித்த அமித்ஷாவே,
அவர் மதித்த அமித்ஷாவே.
அவர் மதித்த அமித்ஷாவே.